பிறந்து சிறந்த மொழிகளில் சிறந்தே பிறந்த மொழியாம் வள்ளுவனை தந்து வான்புகழ் கொண்ட என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று அவையில் நான் பேசவிருக்கும் தலைப்பு பெரிதினும் பெரிது கேள். அது யாதெனில், அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறு போல் நடந்து வீரியம் பெருக்கி வெடிப்புற பேசி பெண் விடுதலைக்காக போராடி காக்கை குருவி எங்கள் சாதி என்று கொண்டாடி தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்த எட்டயபுரத்தில் உதித்த எட்டாவது அதிசயம் நம் முண்டாசு கவி பாரதி எழுதிய புதிய ஆத்திச்சுடியின் 71வது வரிதான் பெரிதினும் பெரிது கேள். ஏன் கவிஞர் பெரிதினும் பெரிது கேள் என்று கூறினார்? பெரிதினும் பெரிது செய் என்று அமைந்திருக்கலாமே. காரணம், எந்த ஒரு செயலுக்கும் விதை நம் எண்ணம்தான். இதைதான் எண்ணிய எண்ணிய அங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியார் ஆக பெறின் என்று நம் முப்பால் பாடிய ஐயன் திருவள்ளுவர் எண்ணத்தின் முக்கியத்துவத்தை உரைக்கிறார். நீ என்னவாக வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்கிறார் விவேகானந்தர். அதைதான் நம் தமிழ் மகளான ஔவை பிராட்டியும் அறம் செய் என்று கூறாமல் அறம் செய்ய விரும்பு என்று எண்ணத்தின் வலிமையை பறைசாற்றுகிறார். கண்களை மூடி காணும் கனவல்ல பெரிதினும் பெரிது கேள். உள்ளத்தை விசாலமாக்கி உணர்வுகளை விதைகளாக்கி முயற்சிகளை உரமாக்கி முட்படர்ந்த பாதைகளை முனைப்புடன் கடந்திடும் திண்மையை தந்திடும் வரியே பெரிதினும் பெரிது கேள். வானுயர பறப்பதற்கு சிறகு மட்டும் துணை இல்லை, எண்ணும் எண்ணங்கள் தான் வலிமை சேர்க்கும். அப்படி என்றால் எது பெரிது? பசித்தவனுக்கு ஒரு பிடி சோறு பெரிது. அழுகின்ற குழந்தைக்கு தன் அன்னையின் அரவணைப்பு பெரிது. உறவை துளைத்தவனுக்கு ஆறுதல் பெரிது. விவசாயிக்கு தரிசு இல்லாத நிலம் பெரிது. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களாலே என்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அதனால் அன்பு சூழ்ந்த உலகம் கேட்போம், போலி இல்லாத புன்னகை கேட்போம், பிறர் வலியை தமது வலி போல் கருதும் மனிதம் கேட்போம், என்றும் உழைக்கும் கரங்கள் கேட்போம், வலிகள் தராத வார்த்தைகள் கேட்போம், ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்போம், நெருங்கின பொருள் கைப்பட கேட்போம். ஒரு பனித்துளி விரும்புகிறது உலக உருண்டையை தன்னில் காட்ட, ஒரு மழைத்துளி பெருமை கொள்கிறது மொத்த கடலும் தான் தான் என்று. ஆகையால் அர்ப்பணிப்பு கொண்டால் நாமும் ஒரு அப்துல் கலாம் தான். நாட்டின் உயர்வு நமது எதிர்பார்ப்பு என்றால் நாமும் ஒரு காமராசர் தான். அன்பு சூழ்ந்த இதயம் கொண்டால் நாமும் ஒரு வள்ளலார் தான். பெற்றதை பெரிது என கொள்ளாது பெறப்போவதை பெரிதினும் பெரிதாக வேண்டும் என்று ஆசை கொண்டு நேர்பட பேசி திறம்பட உழைத்து விந்தை உலகம் வியப்பில் ஆள புதியதோர் உலகம் செய்வோம். பெரிதினும் பெரிது கேட்போம். தமிழுக்காக தலைவணங்கும் என் சிரம், தமிழ் வளர என் உடலாகட்டும் உரம் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது ஹர்ஷா. நன்றி, வணக்கம்.